கைபேசி கவிதை. கைபேசி உன்னை என்று தொட்டு தடவி மகிழ ஆரம்பித்தேனோ அன்று பிடித்தது எனக்கு அஷ்டம சனி. மனைவியின் மனைவியுடன் உரையாடும் நேரத்தை குறைத்தேன். குழந்தைகளிடம் குதூகலமாய் இருப்பதையும் குறைத்தேன். என் இதயத்தில் இருந்தவள் இருக்குமிடத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் நீ இருக்கிறாய் கைபேசி. என்னோடு என் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாய் என் மனைவி தெரிந்தாள் எல்லா விஷயத்திலும். உலகில் எங்கு செல்ல வேண்டுமென்றாலும் நீதான் என் வழிகாட்டி என்று இருந்தேன். ஆனால் இப்பொழுது உலகில் எங்கு செல்ல வேண்டுமென்றாலும் கூகுள் மேப் நீ இருக்கிறாய் கைபேசி. உன்னிடம் நேரம் போவதே தெரியாமல் மனிதர்களிடம் கதை பேசிய நான் தனியாய் சிரிக்கின்றேன், அழுகின்றேன் உன்னோடு மட்டும்தான். என்னை மட்டும்தான் இப்படி ஆட்டி வைக்கின்றாயா? உலகில் உள்ள அத்தனை பேரையும் குழந்தையின் சிரிப்பையும் அனுபவிக்க மறந்தேன் உன்னால். கைபேசி நம் தேவைக்காக வேண்டுமே தவிர கைபேசியின் தேவைக்கு நாம் என்று சொல்லும் அளவிற்கு கைபேசி நம்மை ஆட்டி வைக்கிறது.